எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிற கிணறு,
என்ன காப்பாத்துங்க,
அதுல இருந்து வெளியில வர்ற பெரிய பேய், மக்களை பழி வாங்குற தருணம். என்ன கதை இது? வாங்க கதைக்குள்ள போயிடலாம். பகல்ல அழகான ஊரா இருக்கிற இந்த ஊரு ராத்திரி ஆனதும் அமானுஷ்யமா மாறும். ஒரு மர்மமான குரல் கேக்கும்.
என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
இத கேட்டு கிணத்து பக்கம் தான் சத்தம் கேக்குதுன்னு தெரிஞ்சு கிணத்து பக்கம் போவாங்க.
என்னாச்சு? யார் நீங்க? முதல்ல வெளியே வாங்க.
இப்படி கூப்பிட்டதும் கிணத்துக்குள்ள இருந்து ஒரு ஆவி வெளியில வரும். அந்த ஆவி அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சிரும். இதே மாதிரி இன்னொரு ராத்திரி சத்தம் கேக்குது.
ஐயோ, யாராவது என்னை காப்பாத்துங்க, ப்ளீஸ் காப்பாத்துங்க,
இன்னொருத்தன் போறான். இப்படி கூப்பிட்டதும் கிணத்துக்குள்ள இருந்து ஒரு ஆவி வெளியில வரும். என்ன நடந்திருக்கும்? மறுநாள் காலையில விடிஞ்சு எல்லாரும் கிணத்து பக்கத்துல பாக்குறப்போ அவன் தலை தனியா முண்டம் தனியா பிச்சு புடுங்கி கிடந்தான். பாலு நைட்டு தூங்குறான். அவனுக்கும் இப்போ சத்தம் கேட்டது.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
கிணத்து பேய் வெளியில வர்றா. ஆனா குழந்தையான பாலுவ பார்த்ததும் அவ மனசு இறங்கி போய் அழுக ஆரம்பிக்கிறா.
இந்த அழுக்கான கிணத்துக்குள்ள நீ என்ன பண்ணுற? ஏன் இங்க இருக்க?
இந்த அழகான கிராமத்துல பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த கதை தான் இது. அப்போ இந்த கிணற மக்கள் டெய்லி பயன்படுத்துவாங்க. வெயில் காலத்துல கூட தண்ணி நிறைய கிடைக்கும். மழை காலத்துலயும் தண்ணி ரொம்ப நிரம்பாம மக்களை கஷ்டப்படுத்தாம சமநிலையா இருக்கும். மக்களும் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கிணறுக்கு பூஜை பண்ணி இந்த கிணத்துக்குள்ள இருந்த அவளை சந்தோஷமா வச்சிருந்தாங்க. அதனால அவளும் சந்தோஷமா இந்த மக்களுக்கு தண்ணிய வருஷம் வருஷம் கொடுத்தா. கொஞ்ச நாள்லயே டெக்னாலஜி மாற மாற மக்கள் அவரவர் வீடுகள்ல சிண்டெக்ஸ் வச்சு குழாய்கள் பதிச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதனால இந்த கிணறை யாரும் பயன்படுத்தாம போக இதுல குப்பைகள் நிறைஞ்சது, தொழிற்சாலை கழிவுகள் நிறைஞ்சது. கிணறே அசுத்தமாகி அந்த பகுதியே குப்பைமேடா ஆச்சு. கிணத்து பக்கமே மக்கள் வர்றதுக்கு முடியாத அளவுக்கு குப்பை கூலமா மாறுச்சு. இப்போ கோபமாகி கிணத்து பேயா மக்களை பழிமாறுங்கிறதுக்காக மாறுதா.
நான் எவ்வளவு சுத்தமா எல்லாருக்கும் தண்ணி கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு தேவையில்லைன்னு என்னை இப்படி மாத்திட்டீங்க. உங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுப்பேன்.
இதத்தான் பாலு கிட்ட கிணத்து பேய் சொல்லி முடிச்சா.
நீ ஒன்றும் கவலைப்படாத, இல்லாட்டி சொல்லி நான் உன்னை சுத்தம் படுத்துறேன்.
பாலு தன்னோட தாத்தா கிட்ட ஹெல்ப் கேக்குறான். அவரை சாமியார் மாதிரி வேஷம் போட்டு வர சொல்றான்.
ஊருக்கு நடுவுல நின்னு அவன் சொல்லி கொடுத்த மாதிரி பேசுறாரு.
புதையல் கிடைக்க போகுது, புதையல் கிடைக்க போகுது. அது எங்க இருக்குன்னா, உங்க ஊர் முக்குல ஒரு கிணறு இருக்குல்ல, அந்த கிணத்துக்குள்ளதான் அந்த புதையல் இருக்கு.
இத கேட்ட மக்கள் எல்லாரும் கிணத்து சுத்தி இருக்கிற குப்பைகளை சுத்தம் பண்ணாங்க. கிணத்துல இருக்கிற அழுக்கான நீரை வெளியேத்துனாங்க. மறுபடியும் இப்போ கிணறும் கிணத்தை சுத்தி இருக்கிற இடமும் சுத்தமா மாற உள்ள இருந்து கிணத்து தெய்வம் வெளியில வந்தா.
நான் தான் இந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தெய்வம். என்னை நீங்க அசுத்தப்படுத்திட்டீங்க. அதனால நான் கோபமா உங்க எல்லாரையும் பழி வாங்குறேன். இனிமே நான் உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்குறேன்.
மக்கள் இத பண்ணதுனால அவ நிறைய செல்வங்களையும் பரிசா கொடுத்தா.
எப்பவுமே நீர்நிலைகள் சாமி மாதிரி. அவங்கள சுத்தமா வைத்தா நாடு வீடு செழிப்பா இருக்கும். அப்படி அசுத்தமா மாத்துனீங்கன்னா எல்லாரும் துர் ஆத்மாவா மாறிடுவாங்க. ஜாக்கிரதை.